அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாளை தினம் செவ்வாய்க்கிழமை கிருத்திகை மூன்றாம் பிறை தரிசனம் காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் இந்த ஒரு பொருளை வாங்குறதும் தானம் கொடுப்பதும் சமைப்பதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நட்சத்திரமும் கூடி வர்றது முருகப்பெருமானுக்குரிய ஒரு அற்புதமான வழிபாட்டு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் சொந்த வீடு யோகம் உண்டாக, நல்ல வேலை கிடைக்க, திருமண வாழ்க்கையில் புரிதல் ஏற்படுறதுக்கு, குழந்தை பாக்கியம் உண்டாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று அபிஷேகத்திற்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. சரிங்க, இந்த நாளை நம்ம வாங்க வேண்டிய அந்த முக்கியமான பொருள் என்ன, ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, நேரம் என்ன என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜெபமணி மாலைகள் எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். 50% ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்தாலும் கூட ஒரு 10 ரூபாய் செலவு பண்ணி துவரம் பருப்பை நீங்கள் கடையில் போய் வாங்கிட்டு வாங்க. நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டிய நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. அதாவது செவ்வாய் ஹோரை நேரத்தில் தீபத்தை ஏற்றணும். காலையில் 6 to 7 அப்படிங்கும்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மளிகை கடையில் ஒரு 6:30 மணிக்கு போய் 100 கிராம் துவரம் பருப்பு வாங்கிட்டு வாங்க. அதை ஒரு தட்டில் பரப்பி அது மீது ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகனின் அருளால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும். அந்த துவரம் பருப்பை நீங்கள் தாராளமாக தானம் பண்ணலாம், இல்லை நீங்கள் சமைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இதே நாளில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் துவரம் பருப்பை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொண்டு போய் பசுவிற்கும் தானமாக கொடுக்கலாம், இல்லை ஆதரவற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம், இல்லை கோயிலில் இருக்கக்கூடிய மடப்பள்ளிகளுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. முருகப்பெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.